தொடக்கத்திலேயே பட்டுவிட்டது போலுள்ளதே. ஆரியமும் திராவிடமும் ஒன்றுதான் என்று நாங்கள் நன்றாக அறிவோம். ஈழத்தை அழித்ததில் கருணாநிதி, கோபால்சாமி நாயுடு போன்ற தெலுங்கர்களுக்கு பெரும் பங்கு உண்டு என்பதையும் நாங்கள் நன்றாக அறிவோம். ஆளவந்தான் படத்தின் பாடல்கள் அனைத்தையும் யூத பிராமணர்களின் முழு வரலாறு தெரியாமல் எழுதவே முடியாது. டைட்டில் பாட்டான ஆளவந்தான் பாடல் உட்பட. கவிஞர் வைரமுத்து அவர்களே, நீங்கள் உண்மை பேச வேண்டிய தருணம் இது. உண்மையைச் சொல்லுங்கள். உண்மையை சொல்லும் வரை தமிழ்ச் சமூகம் உங்களிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். சாணக்கியனை குறித்த நந்தா பாத்திரத்தை வில்லனாக காண்பித்தாலும் அவனை ஆளவந்தான் என்று குறிக்கும் ஆளவந்தான் என்ற பாடலை டைட்டில் பாடலாக இசைக்கின்றனர். அதில் சாணக்கியனை குறித்த நந்தா பாத்திரத்தை ஆயிரம் சூரியன் என்றெல்லாம் வர்ணிக்கின்றனர்.
ஐம்பெரும் கண்டங்கள் ஆள வந்தான், ஆயிரம் சூரியன் போல வந்தான்.
அரசாண்ட பாண்டியன் வீழ வந்தான் என்பதைத்தான் மீள வந்தான் என்று வேண்டுமென்றே திரித்து பாடுகின்றனர்.
அரசாண்ட பாண்டியன் மீள வந்தான்.
இலங்கையை பூர்வீகமாக கொண்ட நந்த வம்சத்தை அழித்து மாருதியின் வம்சாவழிகளான மூர்களைக் கொண்டு மௌரிய பேரரசை கட்டியவன் சாணக்கியன் அல்லவா? அவன் திரைமறைவிலிருந்து தமிழர்களை ஆள வந்தவன் அல்லவா? அதனால்தான் இந்த படத்திற்கு ஆளவந்தான் என்று பெயர். பரசுராமனை குறித்த விஜய் பாத்திரமும் களப்பிரனாக திரைமறைவிலிருந்து உடுப்பி தமிழர்களைக் கொண்டு, மீண்டும் சொல்கிறேன், உடுப்பி தமிழர்களைக் கொண்டு தமிழகத்தை ஆண்டவன்தானே. ஆக டைட்டில் பாடலாக வரும் ஆளவந்தான் என்ற இந்த பாடல் சாணக்கியனை குறித்த நந்தாவையும் பரசுராமனை குறித்த விஜயையும் சேர்த்தே குறிக்கிறது. ஆக சாணக்கியன், பரசுராமன் ஆகிய யூதர்கள் ஆள வந்தவர்கள் என்பதை ஆளவந்தான் படம் உறுதியாகச் சொல்கிறது. கைபர் கணவாய் வழியாக வந்த வட இந்திய யூதர்களின் வம்சாவழிதான் சாணக்கியன் என்பதை மறைமுகமாக விளக்கும் வகையில் மனுஷாவை கொன்றுவிட்டு லிப்டில் இறங்கி லிப்டின் கதவை திறந்து நேராக டெல்லியின் இந்தியா கேட்டுக்கு நந்தா செல்வது போல காண்பிப்பார்கள்.
ஞாபகம் அதுதான் உன் வியாதியே. சில விஷயங்களை மறக்கிறது நல்லது நந்து.
வட இந்திய யூத பிராமணர்கள் கைபர் கணவாய் வழியாக வந்தவர்கள் என்பதை நினைவு கூறும் விதமாகத்தான் டெல்லி இந்தியா கேட் கட்டப்பட்டது என்று ஏற்கனவே ஆராய்ந்து சொல்லியுள்ளேன். இன்னும் விரிவாக இந்த படத்தை அலசலாம் என்றாலும் இப்போதைக்கு இது போதும் என்று நிறுத்திக் கொள்கிறேன்.
முன் ஜன்மத்தில் புல்மேயும் மானாக வந்தேன், புலியாக நீ வந்து என்னை ஏன் கொன்றாய்?
ராமன் புல்மேயும் மானாக வந்தவன் என்பதை குறிக்கும் வகையில் பாடல் உள்ளது. நாயகன் படத்தில் பல இடங்களில் ஒரு அருமையான சோகராகத்தில் இளையராஜாவின் இசையில் ஒரு பாடல் ஒலிக்கப்படும்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ.
இங்கு தென்பாண்டி சீமையிலே என்பது இலங்கை தேசத்தை குறிக்கும். பொதுவாக தொலைவில் உள்ள நிலம் சீமை எனப்பட்டாலும் கடலுக்கப்பால் உள்ள நிலமே சீமை எனப்படும். சீமை எண்ணெய் என்பது அரபு நாட்டிலிருந்து வரும் எண்ணெய் அல்லவா? ஆக தென்பாண்டி சீமை என்பது இலங்கைதான். உலகில் முதன் முதலாக தேரோட்டியவர்கள் பாண்டியர்கள், அதாவது ராவணர்கள்தான். தேரோடும் வீதியிலே என்ற வரி ராவணன் தலைநகரான யாழ்ப்பாணத்தின் தேரோடும் வீதியையே குறிக்கிறது. மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ. ராமன் ஒரு பாவமும் அறியாத மான் போன்றவன் என்பதே இவர்களின் பொய்வாதம். அவன் ராவணிய போரில் கொல்லப்பட்டதால் தான் யாரடித்தாரோ யாரடித்தாரோ என்று துயரத்தோடு பாடுகின்றனர். ராவணீயம் நடந்து ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்தும் இவர்கள் இன்று வரை அந்த துக்கத்தை கடந்து செல்லவில்லை. ஆனால் ராமன் மானுமல்ல, அவன் அநியாயமாக கொல்லப்படவும் இல்லை. அது மட்டுமல்ல, ராமனால் போரில் கொல்லப்பட்ட தமிழர்கள் அன்றே பத்தாயிரம் பேர்களாக இருக்கலாம். உண்மையில் ராமன் செய்த அட்டூழியத்திற்காகவும் சகுனி செய்த அட்டூழியத்திற்காகவும் பரசுராமன் செய்த அட்டூழியத்திற்காகவும் தமிழர்களாகிய நாம் தான் யூதர்களை பழிவாங்க எண்ண வேண்டும். பரசுராமனால் கழுவேற்றப்பட்ட சித்தர்கள் மட்டுமே பத்தாயிரம் பேர். இவ்வாறெல்லாம் இருந்தும் மறப்போம் மன்னிப்போம் என்று பாதிக்கப்பட்ட தமிழர்கள் பெருந்தன்மையோடு வாழ்கிறோம். ஆனால் ராமன், சகுனி என்று அற்ப ஒற்றைப்பட எண்ணிக்கையில் இழப்பை சந்தித்த யூத இனம் அதற்காக ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழித்தும் நம்மை ஒட்டுமொத்தமாக கருவறுக்க சபதம் கொண்டு இன்று வரை நம்மீது அட்டூழியங்களை ஏவிக் கொண்டுள்ளது. நம்மீது மட்டுமல்ல, அகில உலகின் மீதும் தான். ஏனென்றால் உலக மக்கள் அனைவரும் தமிழர்தானே. இறுதியாக ஆளவந்தான் படம் இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே வெளிவந்த திரைப்படம். இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்டது இலங்கையை அழிக்க இருக்கும் சதித்திட்டத்தின் சிம்பாலிசம்தான். ஆப்பிரிக்கா காட்டுப்புலி பாடலில் விடுதலை புலிகள் அழிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டது. பாடலில் சொல்லப்பட்டது போலவே போரை நிறுத்தச் சொல்லி தமிழர்கள் மன்றாடி பார்த்தும் யூத பிராமணர்கள் கொன்றாடி தீர்த்தார்கள் என்பது ஒரு கொடிய வரலாற்று உண்மை. இந்த திரைப்படம் ராமன் வந்து தங்கியதும் சீதை என்று அழைக்கப்பட்டதும் ராவணனின் கோடைக்கால அரண்மனை இருந்ததும் உதகமண்டலம்தான் என்று ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவிவிட்டது. உதகமண்டலம் என்ற பெயரே அதற்கு கூடுதல் ஆதாரமாகவும் உள்ளது.
ஆனா உன் வன்முறை ஜாஸ்தியா இருக்கே.
இல்லையே, எப்பவும் எப்பவும் போலதான் இருக்குது.
நோ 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 நோ, உன் ஃபைட்டிங் டெக்னிக்ஸ் எல்லாம் ரொம்ப புதுசா இருக்கே. எங்க கத்துக்கிட்ட இதெல்லாம்?
எல்லா குழந்தைங்களையும் மாதிரி கார்ட்டூன்ல இருந்து தான் கத்துக்கிட்டேன்.
கார்ட்டூன் இதுல ரிசர்ச்சே பண்ணணும். இந்த கார்ட்டூன் ஸ்பெல்லிங் என்னடாப்பா?
C A R T O O N.
ஓ, சரி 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 சரி.
ஐம்பரும் கண்டங்கள் ஆள வந்தான். ஆயிரம் சூரியன் போல வந்தான். வாழ்க்கையை முழுமையாய் வாழ வந்தான். அரசாண்ட பாண்டியன் மீள வந்தான்.